இவருக்கு ஒரு பயம் ஒன்று இருந்தது, க்ளோசிங் டேட் வரப்போகின்றது, ரியல்டரோட பிழையா அல்லது பையரோட பிழையா? ஆனால் ஒரு சில ரியல்டர்ஸ் என்னென்னு சொன்னால் சான்ஸ் எடுக்கிறாங்க, நாங்கள் இந்த வீட்டை விற்று தரோம்னு சொல்லி. ஆனால் bank விற்க விடாது, க்ளோஸ் பண்ண முடியவில்லை. பில்டர் இவருடைய டிப்பாசிட் பணத்தை அப்படியே வச்சுக்கொண்டு இவரை சூ பண்ணியிருக்கிறாங்க $860,000 டேமேஜஸ் என்று. இந்த மாதிரி மர வீடுகளுக்கு நீங்கள் அதிக பணம் கொடுத்து வாங்குவீங்களா இருந்தால் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பிளான் வந்து இப்படித்தான் இருக்கும். செத்து எலும்பு கூட ஆனால் பிறகு தான் நீங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் நீங்கள் பில் பே பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். வீடுகளை எரிக்கிறது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒரு condo டெவலப்மெண்ட்டையே எரிச்சிருக்கிறாங்க அதிக விலை கொடுத்து வாங்கினதால.
Condo sales have dropped by 75% in the Toronto area.
இந்த மாதம் பிராம்டனில் ஒரு வீடு, இன்னும் ஒரு வீடு $555,000 நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு டொரண்டோவில் த condo கிராஷ் என்று ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வெளியில் வந்திருக்கு. இந்த ஆர்டிக்கல் மொத்தமாக 30 பக்கங்கள் கொண்டது. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் என்னென்னு சொன்னால், இதெல்லாமே சாதாரண மக்களுடைய பணங்கள். இந்த கொண்டோக்களோட பில்டிங் பிளாக்ஸ் எப்படி நொறுங்கி விழுதோ அதே நிலைமை தான் இந்த மக்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பணமுமே. 1986 90களில் ஜப்பானில் எப்படி ஒரு பபுள் ஒன்று வந்து இந்த கொண்டோக்கள் எல்லாமே கிராஷ் செய்யப்பட்டதோ அதே நிலைமை தான் இன்றைக்கு டொரண்டோக்கும் உள்ளது. இன்னுமே 30 வருடங்கள் ஆகியுமே ஜப்பானில் இந்த condo கிராஷ்லேருந்து மக்கள் வெளியில் வரவே இல்லை. முக்கியமாக இந்த ஆர்டிக்கலில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் என்னென்னு சொன்னால், ஒரு பயர் வந்து ஒரு ரியல்டருக்கு எதிராக கேஸ் பதிவு செய்துள்ளார். வயது 41, 2022ஆம் ஆண்டு இவர் ஒரு டீலில் கையெழுத்து வைத்துள்ளார். அதாவது இன்றையிலேருந்து 2 வருடத்தில் தான் ஒரு ஃபைனான்சியலாக செட்டில் ஆயிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில். இவருடைய பேர், பில்டருடைய பேர், ஏன் ரியல் எஸ்டேட் ரியல்டருடைய பேர் கூட இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இன்றைக்கு ஒரு கேஸில் போகிறதால அந்த பேர்களை வந்து நாங்கள் தவிர்ப்போம். இப்போ இவர் வந்து ஒரு ரியல்டரோட அட்வைஸ் மூலமாக 10% டவுனில் 855,000க்கு ஒரு pre construction யூனிட்டில் கையெழுத்து வைத்துள்ளார். அதுவும் வெறும் 468 சதுர அடியில் ஒன் பெட்ரூம் யூனிட்டுக்கு. இது டொரண்டோ ஃபாரஸ்டில், அதாவது டவுன் டவுனுக்கு அருகிலே உள்ளது. இந்த யூனிட்டுகள் எல்லாமே 2024ஆம் ஆண்டு கம்ப்ளீட் ஆகிற யூனிட்டுகள். இவங்க இந்த யூனிட்டில் கையெழுத்து வைக்கும் பொழுது இங்கே வாழ்கிறதுக்கோ இல்லாட்டி மூவ் இன் பண்ணி இல்லாட்டி இந்த கோண்டோவை க்ளோஸ் பண்ணுற ஐடியாவே இல்லை. இவருடைய realtor அட்வைசர் எப்படின்னு சொன்னால், இவர் ஒரு platinum pre construction condo specialist. இந்த பிளான் என்னென்னு சொன்னால், இது அசைன்மெண்ட் சேல். அதாவது லீகலாக நீங்கள் ஒரு இந்த யூனிட்டை வாங்கி இன்னும் ஒரு நபருக்கு வந்து அதிக விலையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறதான் இந்த assignment sale. Worst come worst, நாளைக்கு மார்க்கெட் கொஞ்சம் கிராஷ் ஆனாலும் லீகல் ஃபீஸை தவிர நீங்கள் போட்ட டிபாசிட் பணம் உங்களுக்கு டபுளாக திரும்பி வரும். இதுதான் இவருடைய நம்பிக்கை.
ஆனால் பயருக்கு மனசில் ஒரு பயம் இருந்தது, டைமுக்கு இந்த யூனிட்டை விற்காட்டி தான் தான் க்ளோஸ் பண்ண வேண்டும். அதே நேரத்தில் இந்த பெரிய அமௌண்ட்டான மோர்கேஜை இதுவரை நாம் பார்த்ததே இல்லை. ஆனால் realtor இந்த இடத்துல என்ன கூறுகிறாருன்னு சொன்னால், நீங்கள் யோசிக்க வேணாம், நாளைக்கு இந்த யூனிட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணாட்டி நீங்கள் போட்ட டிப்பாசிட் பணத்தை தான் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்கன்ட்டு. இருந்தாலும் பயப்பட வேணாம், இந்த மாதிரி அசைன்மெண்ட் சேல் நான் நிறைய செஞ்சுருக்கேன், நீங்கள் ஒரியே பண்ண தேவையில்லை. ஸோ 2 இயர்ஸில் க்ளோசிங். இவருடைய டிப்பாசிட் பணம், இவர்கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் இருந்தது. அதே நேரத்தில் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து $60,000 கடன் வாங்கி உள்ளார். தாங்கள் ஒரு நியூ பயரை ஃபைண்ட் பண்ண பிறகு இந்த பணத்தை திருப்பி தாரமுண்டு ஒரு நம்பிக்கையில். 2022ஆம் ஆண்டு இவர் இந்த டீலில் கையெழுத்து வைக்கும் பொழுது அவரேஜ் டொரண்டோ கொண்டோ ப்ரைஸ் வந்து 808 ஆக இருந்தது. பில்டர்டேருந்து இவர் வாங்கின ப்ரைஸ் வந்து 855,000. அதே மாதம்தான் முதல் தடவையாக bank ஆஃப் Canada இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகரித்ததும் அதே மாதம்தான். அண்டையிலேருந்து இந்த ஹவுசிங் மார்க்கெட் வந்து கூல் டவுன் ஆக வழிகிட்டது, இன்ஃப்ளேஷன் அதிகரித்தது. எப்போ இந்த பயர் தன்னுடைய கடைசி டிப்பாசிட் செக்கை வந்து பில்டருக்கு பே பண்ணாரோ அந்த நாள்லேருந்து இந்த realtor இந்த பயரோட ஃபோன் கால்ஸை வந்து சுத்தமாக நிறுத்தி விட்டார். அதாவது ரெஸ்பான்ஸ் இல்லை. எப்படியாவது இந்த பயர் வந்து கால் பண்ணி இந்த ரியல்டரை ரீச் பண்ண பார்த்துருக்கிறார். இவர் எந்த வித கால்களுக்குமே ஆன்சர் பண்ணவில்லை. கடைசியாக இந்த பயர் வேறு வேறு ரியல்டர்கிட்ட போய் ட்ரை பண்ணி பார்த்துருக்கார், எப்படியாவது இந்த யூனிட்டை அசைன்மெண்ட் செல்ல விற்று தர சொல்லி. இந்த பயருக்கு எந்த ஒரு லக்குமே இல்லை. 2024ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் வந்து one bedroom average one bedroom condo வந்து 600,000இல் தான் விற்கப்பட்டது. இவர் வாங்கின விலையிலிருந்து $150,000 குறைவாகத்தான் விற்கப்பட்டது. இவருக்கு ஒரு பயம் ஒன்று இருந்தது, க்ளோசிங் டேட் வரப்போகின்றது. அப்படி இருந்தும் ஒரு மனசில் ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்படின்னு சொன்னால் இந்த ஹவுசிங் மார்க்கெட் எப்படியாவது பவுன்ஸ் பேக் பண்ணி நல்ல விலையில் விற்கும். இந்த க்ளோசிங் டேட் வர முதல்ல 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவருக்கு க்ளோசிங் டேட் வந்தது. இவர் எல்லா பேங்க்கில் போய் ப்ரைவேட் பேங்க்கில் கூட ட்ரை பண்ணி பார்த்தார். எந்த பேங்க்குமே இவருக்கு mortgage அப்ரூவ் பண்ணவே இல்லை. பில்டர் இவருடைய டிப்பாசிட் பணத்தை அப்படியே வச்சுக்கொண்டு இவரை சூ பண்ணியிருக்கிறாங்க, $860,000 damages and interest rate, legal fees மற்றும் ப்ரீச் த கான்ட்ராக்ட். இவர் கான்ட்ராக்டை பிரேக் பண்ணதால் இவருக்கு எதிராக வழக்கு தொடக்கப்பட்டுள்ளது. இந்த யூனிட்டை கடைசியாக இந்த பில்டர் எப்படி விற்றாங்கன்னு சொன்னால், மீன் கடையில் மீன் விற்கிற மாதிரி அரை விலையில் $855,000 வேர்த்தான யூனிட்டை வந்து 420,000க்கு அரை விலையில் இந்த யூனிட்டை விற்றுருக்குறாங்க. இப்போ பில்டர் இவருக்கு எதிராக சூ பண்ண இவர் என்ன செய்தாருன்னு சொன்னால், லீகலாக இவருடைய ரியல்டருக்கு எதிராக ஒரு கேஸை பதிவு செய்துள்ளார். அதாவது அசைன்மெண்ட் சேல் pre construction ஸ்பெஷலிஸ்டை காணவில்லை, பாதியிலேயே சர்வீஸை நிறுத்தி விட்டு சென்று விட்டார். அப்படி ஒரு கேஸை போட்டிருக்கார். மற்றது லேக் ஆஃப் நாலேஜ், இவருக்கு வீடு விற்கிறதுக்கு எந்த ஒரு நாலேஜும் இல்லை, தகுதியுமே இல்லை. இவர் 855,000க்கு ஒரு யூனிட்டை வாங்கி அசைன்மெண்ட் சேலில் செய்து தரதாக ப்ரொமிஸ் பண்ணிட்டு, அதாவது இப்போ இதை வாங்குவீங்களா இருந்தால் பயப்படாமல் வாங்குங்க, அடுத்தடுத்த வருஷத்தில் டவுன் டவுனில் மினிமம் 1 பெட்ரூம் காண்டோக்கள் எல்லாமே $1 மில்லியன் தான் விற்கப்படும். ஸோ பயப்படாமல் இந்த டீலில் கையெழுத்து வைக்க உண்டு சொல்லதால தான் நான் செய்ததாண்டு சொல்லி இவர் ஒரு கேஸை பதிவு செய்துள்ளார். வேறு வேறு லீகல் டாக்குமெண்ட்டில் எங்கெங்கே கையெழுத்து வச்சாங்களோ தெரியவில்லை. இன்றைக்கு இந்த கேஸ் வந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. இது இப்போ ரியல்டர்ட பிழையா இல்லாட்டி பயரோட மிஸ்டேக்கா? நீங்கள் தான் இதுக்கு பதில் அளிக்க வேண்டும். இதே மாதிரி இதே ஆர்டிக்கலில் இன்னும் ஒரு ஸ்டோரியை பாருங்கள். இவங்க 116,000 டவுன் பேமெண்ட் போட்டு $580,000க்கு ஒரு யூனிட்டை வாங்கியிருக்கிறாங்க. வெறும் 323 323 சதுர அடிக்கு $580,000 பே பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு இதை பில்டரால் கூட 300,000க்கு கூட விற்க முடியவில்லை. இந்த யூனிட்டுக்கு பார்க்கிங் கூட இல்லை. ஸோ 855,000 உள்ள ஒரு யூனிட் வந்து 420,000க்கு விற்கப்படுதுன்னு சொன்னால் இதைத்தான் நாங்கள் பபுள் என்று சொல்கிறோம், கொண்டோ கிராஷ் என்று சொல்கிறோம். இதுதான் ஜப்பான்லையுமே நடந்தது 1986ஆம் ஆண்டுகளில் வந்து. இன்னுமே அதுலேருந்து மக்கள் 30 வருடங்கள் ஆகியுமே அந்த கிராஷ்லேருந்து இன்னும் ஜப்பான் வெளியில் வரவே இல்லை. இன்றைக்கு டொரோண்டோலையுமே இதே நிலைமை தான். திங்க் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி 800,000 500,000 மக்கள் இந்த பணத்தை இழக்கும் பொழுது இதிலிருந்து திரும்பி அடுத்த ஸ்டெப்புக்கு வாரன்னு சொன்னால் 30-40 வருடங்கள் எடுக்கும். இதைத்தான் நாங்கள் சாகும் வரை உறுதின்னு சொல்கிறோம். நீங்கள் mortgage பே பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் இந்த பபுள்னால. கடைசியாக இந்த கொண்டோ கிராஷில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் 800,000க்கு ஒன் யூனிட்டை வாங்கியிருக்கலாம், 400, 500, 600,000க்கு ஒரே விதமான யூனிட்டை வேறு வேறு ப்ரைஸில் வாங்கியிருக்கலாம். அதை விட ஒரு சோகமான ஸ்டோரி என்னன்னு சொன்னால், உங்களோட கொண்டோட வேல்யூவை விட மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் தான் நீங்கள் அதிகமாக பே பண்ண போகிறீங்க. இனிமேல் சர்வீஸ் சார்ஜஸ் தான் கூடிக்கொண்டே போக போகின்றது. இதை விட்டு நீங்கள் வெளியில் வரவே முடியாது. வித்துட்டு போனாலும் நஷ்டம், வச்சிருந்தாலும் நஷ்டப்படத்தான் போக போகிறீங்க. இதைத்தான் இவங்க கொண்டோ கிராஷ்னு சொல்கிறாங்க. இனிமேல் சேல்ஸ் இனிமேல் குறைஞ்சு கொண்டே தான் போக போகின்றது. எப்போ சேல்ஸ் குறைஞ்சு கொண்டே போகுதோ அப்போ வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸுமே அதிகரித்து கொண்டு போகும். இது குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இந்த கொண்டோ கிராஷ்லேருந்து மக்கள் எப்படி வெளியில் வரலாம்னு. அதேமே இந்த ஆர்டிக்கலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், பழையபடி Canada வுக்குள்ள immigrants 100,000 200,000 வருகை இருந்தால் மட்டும்தான் இதில் மாற்றத்தை காண முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இப்போ அதிகமான மக்கள் வந்து வீடுகளை விற்றுட்டு நாட்டை விட்டு, அதாவது Canada விட்டு வெளியில் போக ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியுது இந்த வீடுகளை இப்போ விற்க முடியாதுன்னு. ஆனால் ஒரு சில ரியல்டர்ஸ் என்னென்னு சொன்னால் சான்ஸ் எடுக்கிறாங்க, நாங்கள் இந்த வீட்டை விற்று தரோம்னு சொல்லி. ஆனால் bank விற்க விடாது. 3 வருடத்துக்கு முதல்ல வாங்கின வீடுகளை, அதிக விலை கொடுத்து வாங்கின வீடுகளை வந்து அதே விலையில் இப்போ யாருமே வாங்க போகிறதில்லை. அதே நேரத்தில் இந்த ரியல்டர்ஸுக்கும் நல்லாவே தெரியும் இதை விற்க முடியாதுன்னு தெரிஞ்சுமே இதை லிஸ்ட் பண்ணுறாங்க. அதனால தான் மக்கள் சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், ஜோக் பண்ண வேணாம், ஏண்டா 7-8 மாதமாக வீடு வந்து லிஸ்ட் பண்ணி இருக்குது, ஒரு ஆஃபர் கூட இன்னுமே வரவில்லை என்று. இப்போ ஆவரேஜாக வந்து உங்களோட சேலரியில் வந்து 50 to 50லேருந்து 60% வந்து உங்களோட ரெண்டலுக்கு தான் போகின்றது. மிச்சம் 40% வந்து உங்களோட க்ரோசரி அதுகளுக்கு, அதாவது இன்ஃப்ளேஷன் இப்போ ஹையாக இருக்கிறதால உங்களுக்கு உங்களோட சம்பளம் வந்து பே செக் டு பே செக்காக தான் இருக்க போகின்றது. சேவிங்ஸ் இல்லை. சேவிங்ஸ் இல்லாட்டி ஃப்யூச்சரில் உங்களால் ஒரு வீடு கூட வாங்க முடியாது. இப்போ 2019-20 வந்து எப்படி கணிப்பிட்டாங்கன்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு ஆவரேஜ் ஹோம் ப்ரைஸ் வந்து 1.5 மில்லியனாக தான் இருக்க போகின்றது. 2032இல் வந்து 1.8 மில்லியனாக இருக்குமென்று ஒரு கணிப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை வந்து அப்படி இல்லை. இன்றைக்கு ஒரு ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு வீட்டை கூட இவங்களால் விற்க முடியவில்லை. இன்றைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. காஸ்ட் ஆஃப் மெட்டீரியலாக இருக்கட்டும், இல்லாட்டி மியூனிசிபல் டேக்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சி கொண்டு வந்துட்டாங்க கவர்மெண்ட் வந்து. எப்படியாவது மக்களை புது வீடுகளை வாங்க வைக்கிறதுக்கு புது புது 10 வருஷம் mortgage, ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ்ன்ட்டு புது புதுசாக எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியுமே இன்றைக்கி எந்த ஒரு சேல்ஸுமே நடக்குதில்லை புது வீடுகளில். அதாவது இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து இப்போ ஆல்ரெடி இருக்கிற ப்ராஜெக்டை தான் கம்ப்ளீட் பண்ணுறாங்க வழியே எந்த ஒரு புது ப்ராஜெக்ட்டுமே 2026 27இல் வரப்போகிறது இல்லை. இன்றைக்கி ஹவுசிங் builders என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த 26 27இல் புது வீடுகளை தாங்க கட்டாட்டி ஆல்மோஸ்ட் 800,000 பீப்புளுக்கு வேலை இழப்பு வரும் என்று குறிப்பிட்டிருக்காங்க.
It's the latest warning from the home building industry about an impending cliff for construction.
We're seeing sales have stopped.
The industry says even as interest rates, the cost of materials, and municipal taxes have decreased, buyers still aren't biting. And no sales means no shovels in the ground.
There's projects being completed now, but once those projects get completed in 26 and 27, there is going to be a real lack of jobs, lack of investment, lack of new activity, and lack of delivery of new homes in 28 and 29.
இக்யூஃபேக்ஸின் ரிப்போர்ட்டின் படி 1.4 மில்லியன் கனேடியர்கள் வந்து கிரெடிட் பேமெண்ட்டை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜூலை மாதம் வந்து இந்த டெரஃப்னால் 40,000க்கு மேற்பட்ட ஜாப் லாஸ் நடந்துள்ளது.
CMHC டொரண்டோவில் 75% condo sales வந்து குறைவடைந்துள்ளது. வான்கூவரில் 37% condo சேல்ஸ் குறைவடைந்துள்ளது. இப்போ விற்காட்டி இனிமேல் விற்க முடியாத ஒரு நிலைமை வரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
A CMHC report last month said condo sales have dropped by 75% in the Toronto area and 37% in and around Vancouver. Inventories more than doubled and prices have fallen thanks to new supply and plummeting investor demand. Industry watchers forecast renewed demand for ground-oriented homes, but condo sellers face the choice of selling now for a lower price or waiting out the storm.
இப்போ டவுன் ஹவுசஸை எரித்து பார்த்துருப்பீங்க, ஒரு சில வீடுகளை pre construction வீடுகளை எரித்து பார்த்துருப்பீங்க. என்னன்னு சொன்னால் அதிக விலை கொடுத்து வாங்கினதால் இதை இவங்களால் இதை க்ளோஸ் பண்ண முடியாததால் இந்த வீடுகளை எரிக்கிறாங்க. இப்போ பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒரு பெரிய கொண்டோ டெவலப்மெண்ட்டே எரிச்சிருக்கிறாங்க. எல்லாமே அதிக விலை கொடுத்து வாங்கின கொண்டோ யூனிட்டுகளை. ஒரு நாளும் ஒரு வீட்டை விற்காம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் ஒரு வீட்டை வாங்கவே கூடாது. இப்படித்தான் ஒரு ரிட்டையர்மெண்ட் கப்புள் வந்து விட்ட ஒரு பெரிய மிஸ்டேக். ஆல்ரெடி பெய்ட் ஆஃப் ஆன ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, 3 பெட்ரூம் ஹவுஸில். சாரி, இதை விற்றா இதை விட சின்ன வீட்டை வாங்கும் பொழுது கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வரும், அதை நாங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு யூஸ் பண்ணலாம். சரி, இவங்களோட வீட்டுக்கு ஒரு realtor வந்து ஆஃபர் போட்டிருக்கார். தான் $1.2 மில்லியன் இந்த 3 பெட்ரூம் ஹவுஸை தான் வந்து விற்று தரதாக. இவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் டவுன் கிரேடுக்கான வீட்டை பாருங்கன்னு சொல்லி இவங்களோட பட்ஜெட் வந்து 800,000. ஸோ விற்றா $400,000 இவங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு கேஷ் ஃப்ளோவாக வந்து இவங்களோட bank கில் வந்து டிப்பாசிட் பண்ணலாம். இதுதான் இவங்களோட பிளான். ஆனால் இவங்க ஒரு வீட்டை போய் பார்த்துருக்காங்க, 2 பெட்ரூம் condo டவுன் ஹவுஸ் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு, $890,000 வாங்கிட்டாங்க. இப்போ ரிட்டையர்மெண்ட் பிளானை பாருங்க, இதை 1.2க்கு விற்றா இது 900,000 வச்சா $300,000 இவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வரும் bank கில் ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு. இப்போ என்ன நடந்துட்டு சொன்னால், இவங்க இந்த வீட்டை வாங்கிட்ட பிறகு இதை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. லிஸ்ட் பண்ண மாத கணக்கில் விற்க முடியாமல் 1.2ல் இருந்தது கடைசியாக 900,000க்கு வந்துட்டு வச்சிருக்க வச்சிருக்க இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக பே பண்ண வேண்டி இருந்தது. இந்த வீட்டுக்கு இந்த கேஷை தூக்கி இதில் போட முடியாமல் கடைசியாக 900,000க்கு இந்த வீட்டை விற்றுருக்குறாங்க. இங்கே 890,000. இப்போ என்ன நடந்துன்னு சொன்னால், முதல்ல வந்து mortgage பெய்ட் ஆஃப் ஆன ஒரு வீட்டில் இருந்தாங்க, எந்த ஒரு பேமெண்ட்டுமே இல்லை. இப்போ டவுன்கிரேட் பண்ணி என்ன நடந்துன்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு வந்து ஒரு mortgage பேமெண்ட்டும் பழையபடி வந்துட்டு மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஃபீஸும் வந்துட்டு. இந்த பிள்ளையை யாருமே விடாங்க, ஒரு வீட்டை விற்காம எந்த ஒரு இன்னும் ஒரு வீட்டை வாங்கவே கூடாது. கடைசியாக என்ன நடந்தது, 65 வயசுக்கு பிறகுமே இவங்களுக்கு பழையபடி mortgage வந்து விட்டது. சரி, இந்த மாதம் பவர் ஆஃப் சேலில் விற்கப்பட்ட வீடுகளை பார்ப்போம். ஒரு 20-25 வீடுகள் இருக்குது. ஆனால் அதிகமாக லூஸ் பண்ண வீடுகளை பார்ப்போம். பிராம்டனில் 2019இல் 1.9 மில்லியன் டாலர்ஸுக்கு வாங்கின வீடு 1.3க்கு விற்கப்பட்டுள்ளது. $535,000 காலி. அடுத்த வீட்டை பாருங்க, அதே பிராம்டனில் $555,000 லூஸில் விற்கப்பட்டுள்ளது. கொட்டேஜஸை எடுத்து பாருங்க, அது கூட வாங்கி விற்கலாம்னு மக்கள் வாங்கினாங்க. $675,000இல் நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு வீடு வானில் வந்து 574,000இல் நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது. இப்போ கவாத்தால இன்னும் ஒரு கொட்டேஜ் எடுத்து பாருங்க, 850K thousand டாலர்ஸில் வந்து நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது. 850,000ன்றது ஒரு பெரிய ஒரு 4 பெட்ரூமுக்கு உரிய ஒரு ப்ரைஸான ஒரு வீடு வாங்குகிற காசு. அதையே இவங்க வந்து இந்த கொட்டேஜில் லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பிராம்டனில் செமி டிட்டாச் ஒன்று பாருங்க, $489,000இல் நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி மர வீடுகளுக்கு நீங்கள் அதிக பணம் கொடுத்து வாங்குவீங்களா இருந்தால் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பிளான் வந்து இப்படித்தான் இருக்கும். செத்து எலும்பு கூட ஆனால் பிறகு தான் நீங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் நீங்கள் பில் பே பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். mortgage என்பது வந்து சாகும் வரை உறுதி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.